தமிழ்நாட்டில் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 91.17% மாணவ மாணவியர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தமிழ்நாட்டில் ஏற்கனவே 12ஆம் வகுப்பு மற்றும் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியான நிலையில் சென்னையில் உள்ள அரசு தேர்வுகள் இயக்ககம் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகளை இன்று வெளியிட்டது. அதன்படி 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 91.17% மாணாக்கர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு தேர்ச்சி விகிதம் 1.04% கூடியிருக்கின்றது. தேர்வெழுதிய 8,11,000 மாணவர்களில் 7.39 லட்சம் பேர் வெற்றி பெற்றுள்ளனர். 4.04 லட்சம் மாணவிகள் தேர்ச்சி அடைந்துள்ளனர். மாணவிகளின் தேர்ச்சி விகிதம் 94.69%. 3.35 லட்சம் மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். அதன்படி 87.26% மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். மாணவர்களை காட்டிலும் 7.43% மாணவிகள் கூடுதலாக தேர்ச்சி அடைந்துள்ளனர். 1964ஆம் ஆண்டு மேல்நிலைப் பள்ளிகள் 100% தேர்ச்சி பெற்றுள்ளன. இவற்றுள் 100% தேர்ச்சி பெற்ற அரசு மேல்நிலைப் பள்ளிகளின் எண்ணிக்கை 241 ஆகும். அரசு பள்ளிகள் 85.75%, அரசு உதவி பெறும் பள்ளிகள் 92.36%, தனியார் பள்ளிகள் 98.09% தேர்ச்சி பெற்றிருக்கின்றன. தேர்வெழுதிய 8,221 மாற்றுத்திறன் மாணாக்கர்களில் 7,504 பேர் தேர்ச்சி அடைந்துள்ளனர். 91.27% மாற்றுத்திறன் மாணாக்கர்கள் தேர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். தேர்வெழுதிய சிறைவாசிகள் 187 பேரில் 170 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். அவர்களுடைய தேர்ச்சி விகிதம் 90.90% ஆகும். 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் தேர்ச்சி பெறாத மாணவர்களுக்கு ஜூலை 2ஆம் தேதி துணைத் தேர்வு தொடங்கும் என்றும், விடைத்தாள் நகல் மற்றும் மறு கூட்டல் கோரி நாளை முதல் 20ஆம் தேதி வரை மாணவர்கள் தாங்கள் பயின்ற பள்ளிகளின் வாயிலாக விண்ணப்பிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.